வாழ்வோம் வாழ்வோம். அப்ப நிறைய அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பயிற்சி கொடுக்கும் போதெல்லாம் நிறைய பேச மாட்டாங்க, அப்படியே கண்ணை பார்ப்பாங்க. கண்ணை பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னு தெரியும். இப்போ உபதேசம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார், முன்னாடி இருக்கக்கூடிய சீடனே அப்படி பாக்குறார். பார்த்த உடனே அவன் எந்திரிச்சு போய் குடிக்க தண்ணி எடுத்து கொண்டு கொடு. அவருக்கு என்ன வேணுங்கிறத அவன் உணர்ந்து கொள்கிறான். அப்ப இது எங்க வாசினால் நடக்கும். ஞானத்தின் உச்சியை நீங்க தொடங்கணும்னா இது ரொம்ப முக்கியம். வாசி யோகம், வாசியில் மௌன யோகம். அதுதான் வந்து கூடு விட்டு கூடு பாயிறதுக்கு, அடுத்தவர்கள் உருவத்துக்கு உள்ள போய் நம்ம பேசுறதுக்கு, இதெல்லாம் நடக்கும். எப்ப அந்த வாசி யோகத்துல வந்து மௌனம் இருக்கும், வெளியில சொல்லக்கூடாது, பேசக்கூடாது. இந்த அட்டமா சித்தில் இது ஒரு சித்து. அந்த காலத்து சித்தர்கள்லாம் இதுதான் செய்தாங்க, நிறைய சித்தர்கள். அப்ப இங்க திருவள்ளுவர் சொல்வது வந்து வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாற்றில் யாண்டும் இடும்பை இல்லை. அங்கேயும் திருவள்ளுவர் என்ன சொன்னா, பிறவி பெருங்கடல் நீந்துவ நீந்தார் இறைவனடி சேராதார். அங்கேயும் சேருவதுதான், இங்கேயும் சேருவதுதான். நன்றாக சிந்திங்க. அப்ப இறைவனடியை சேர்வது இல்லையா, குருவடியை சேர்வது. குருதான் இறை. மண்ணுல பொறுத்த அளவு குருவே இறை. ஏன்னா உருவத்துல பார்த்தா தான் புரிந்து கொள்ள முடியும், அருவத்தை நீங்க புரிய முடியாது. அப்போ உருவெடுத்து வந்து உங்களுக்கு உண்மையிலே குருவாய் இல்லையா, உருவாய் வருவாய் குருவே. இந்த மாதிரி உங்க சிந்தனை என்ன ஆகணும்னா, அந்த குருவினுடைய எந்த குரு, அதான் உண்மை குரு, எப்படிப்பட்டவரா இருக்கணும், வேண்டுதல் வேண்டாமை இலானடி. அவரை பொறுத்தளவுக்கு இது வேணும் அது வேணுங்கிறதுலாம் இருக்காது. அப்ப அவர் சொல்றதெல்லாம் உங்களுக்கு அவருக்கு வேண்டியதாக இருக்கு. நல்ல செய்ய இந்த உண்மையான குருவா இருக்கக்கூடியவங்க வந்து சொல்றதெல்லாம் உங்க நன்மைக்காகத்தான். ஒரு தாய் வந்து ஆஹ் ஒரு பழம் வாங்கி சாப்பிடுறான்னா, என்னடி இதையே சாப்பிட்டுட்டேன்னா என் பிள்ளைக்காக. பால் கொடுக்கிற தாய் அவ திங்கிற ஆகாரம் அந்த பிள்ளைக்கு போய் சேரும். ஏன்னா புளிப்பு போய் சேர்ந்துடக்கூடாது. புளிப்பான ஐட்டம் தாய் சாப்பிட்டாருன்னா பால் குடிக்கும் போது குழந்தைக்கு மாந்தம் உண்டாகும் இல்லையா? அப்ப இந்த அம்மா என்ன பண்ணும், புளிப்பு ஐட்டங்களை சேர்க்காது. பிள்ளைக்கு நல்ல சக்தி வர்ற மாதிரி என்ன பண்ணும்னா நல்ல பழங்களை காய்களை இது வாங்கி சாப்பிடும். அப்ப இது சாப்பிட்டாலும் எனக்கு போய் தான் குருபுரான். அவர் என்ன பண்ணாலும் உங்களுக்கு வேண்டியதைத்தான் சொல்ல, நீங்க அங்க போய் அதை பண்ணிட்டு வான்னு சொன்னா அதுல உங்களுக்கு லாபம் இருக்கு. உங்களுக்காக தான், அவருக்காக சொல்லவே மாட்டார். ஏன்னா அவ- அவர்களுக்கு என்ன வேண்டாம், எதுவும் தேவையில்லை. ஏன்னா எல்லாம் செயல்கூடும், அவர்களால் முடியும். அவங்கதான் உண்மை. தனக்கு வேண்டியதை தானே உருவாக்கி கொள்வது, ஆக்கிக் கொள்வது. அந்த வல்லமை யாரிடம் இருக்கிறதோ அவர்தான் குரு. அவருக்கு ஏதாவது ஒண்ணு செய்யுங்க, உடனே அஞ்சு பேர் வந்துருவான், உடனே நாலு பேர் வந்துருவான். அவருக்கு வேண்டியதெல்லாம் செய்து கொடுப்பான், அவரை செய்ய விட மாட்டான். அதான் அந்த மாதிரி வந்துருவாங்க. இப்ப அவங்க வந்து செய்யறது என்னன்னா அவங்க கர்மா போகும். எல்லாத்தையும் அந்த அலோவ் பண்ண மாட்டாங்க. எல்லாரையும் அலோவ் பண்றது இல்ல. யார் யாருக்கு இந்த பாக்கியம் வேணுமோ அவர்களுக்கு தான் கொடுப்பாங்க. நல்லா சிந்திக்கணும். அப்ப அந்த குரு பிரான் வந்த வள்ளுவ என்ன சொல்றாரு? வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார். அந்த மாதிரி உள்ள குருவை நீங்கள் சேர்ந்து விட்டீர்கள் என்றால், அவர்களுடைய நினைவில் நீங்கள் பதிந்து விட்டீர்கள் என்றால், இல்லையா, அவர்கள் சிந்தனை உங்கள் சிந்தனை ஒன்றாகிவிட்டது என்றால் என்ன சொல்றாரு அடுத்த அடியில? யாண்டும் இடும் பை இழ. மீண்டும் எப்பொழுதும், யாண்டும் என்று எந்த காலத்திலும் இல்ல, எந்த பிறவியிலும், இடும் பை இல, இடுகிற பை இல்லை. இந்த இடுகிற பைக்கு நான் ஏற்கனவே ஆரம்ப காலத்துல சொல்கிற பொழுது நான் உபதேசங்களை சொல்லும் போது சொன்னேன். இப்போ உங்களுக்கு வேற ஒரு பொருளை சொல். பழைய என்னுடைய உபதேசங்களை பார்த்தவங்களுக்கு தெரியும், அந்த இடும்பை என்பது உடம்பை சொல்லியிருப்பேன். இடுகிற பை இல்லையா? இடுவது என்பது எங்கே? நெருப்பில் இடுவது. இப்ப நீங்க பாப்பீங்க, ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இது இடுகாடு, இது சுடுகாடு. சுடுவதற்கு நெருப்புல போடுவாங்க, இடுவது மண்ணுல போடுவாங்க. மண்ணில் போடுவது இல்லையா? சுடுவது நெருப்பு, நெருப்புல போட்டா சுடுறது, இடுவதுன்னா மண்ணுக்கு இடுவது. அததான் இடுகாடும்பாங்க, இது சுடுகாடும்பா. அப்போ இடும் பை இல்லை, போடக்கூடிய என்ன இல்ல, உடம்பு இருக்காது. மண்ணுக்கு கொடுக்கக்கூடிய உடம்பு இருக்காதான். வள்ளலார் சொன்னார், மரணமில்லா பெருவாழ்வு வாழலாம், மரணமில்லா பெருவாழ்வு வாழலாம், யாதும் இதற்குமோர் ஐயம் இல்லை. இது சந்தேகமே வேண்டாங்கிற எல்லாம் ஞானிகளும் ஒத்த கருத்து தான். ஆனா அவர் அவர்களுடைய தன்மைக்கு தக்கவாறு பேசியிருப்பாங்க. அதை ஒட்டுமொத்தமா சுருக்கி அந்த ஜூஸ் எடுப்பீங்கன்னா சேம் திங். அது என்ன ஜூஸ்? வெறும் வாட்டரா இருக்கும், இருந்தாலும் தாகம் தீரும் இல்லையா? பிளைன் வாட்டர் தானே.
அப்ப அங்க பாத்தீங்கன்னா எல்லாருடைய கருத்தும் ஒண்ணுதான், சொல்லக்கூடிய விதம் வேற வேற. வள்ளலார் சொல்றார், மரணம் இல்லாத பெருவாழ்வு. அந்த மரணம் இல்லாத பெருவாழ்வு எது? எனக்கு சாவே கிடையாது பாங்கிற. சாவு எதுக்கு வரும்? உயிருக்கல்ல, உயிர் சாடி போயிரும். சாவு உடம்புக்கு தான். அவன் செத்து போயிட்டானா ஆனா அந்த உடம்ப தான் கேட்பாங்க. அப்ப எப்ப எடுக்கிறாங்க? எப்ப எடுக்கிறாங்க? எடுத்த முறை தான் நம்ம ஊருக்கே போவோம்னு சொல்லி உட்கார்ந்து போவோம். அது வேற இருக்கும் இல்லையா? அது இன்னைக்குள்ள நிலை. அப்ப என்ன பண்றோம்னா, சாவு என்பது உடம்பு. அப்ப அந்த உடம்பை நாம் இழப்பதற்குரிய நிலையே வராது. இடும்பை இல ஏன்னா இடுகிற பை, இடும்பை இல்லை. அப்ப உடம்பு என்ன ஆகும்? மறைந்து விடும். எல்லாரும் மறைஞ்சுதான் மறைஞ்சுதான்னு நம்ம சொல்வது உயிரைத்தான் சொல்றோம். ஆனா உயிரும் உடலும் சேர்ந்த வாழ்வு, அதை நம்ம வாரோம். இந்த உடம்பும் மறைய வேண்டும். நம்ம அதை மறைக்கிறதுக்கு தான் போய் எரிக்கிறோம், புதைக்கிறோம். அது தானாக மறை. வள்ளலார் அதை தான் செய்து காட்டினார்.